Sivakarthikeyan சிவகார்த்திகேயனுக்கும் மேடைக்கும் ரொம்பவே சம்பந்தம் அதிகம். ஏன்னா அவர் மேடையில் தான் தன்னுடைய வாழ்க்கையவே துவங்கினார். அதாவது திரையுலக பிரவேசத்துக்கு முன்னாடி விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா மிமிக்ரி பண்ணுறது, அந்த அது எது எது இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணி பண்ணி தான் தன்னை வளர்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சினிமா ஆடியோ லான்ச் மற்றும் விருது வழங்கும் விழாக்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan பேசி பேசி தான் நிறைய திரை பிரபலங்களோட மனதை கவர்ந்தார். அதன் மூலம் சினிமா வாய்ப்பை பெற்றார். ஸோ இப்படி sivakarthikeyan மேடையில் ரொம்ப வருடங்கள் இருந்ததாலேயே, மேடை பேச்சுகளின் மூலம் பிரபலமானதாலேயே அவருக்கு ஒரு மேடையில் என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம், யாரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிற அந்த புரிதல் 100க்கு 100% இருக்கும். அதில் துளியும் சந்தேகமே கிடையாது. ஆனால் sivakarthikeyan தன்னுடைய மேடைகளை பார்த்தீங்கன்னா தனக்கு வேண்டாதவங்களை, விரோதப்பட்டவர்களை தொடர்ந்து தாக்குறதையே வேலையாக வச்சிருக்காரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அவருடைய அப்பப்போ மேடை பேச்சுகள் அமையும். உதாரணத்துக்கு ரெமோ சக்ஸஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா என்னை எல்லாரும் வந்து அமுக்க பார்க்குறாங்க, மிதிக்க பார்க்குறாங்க, என்னை வந்து படம் பண்ணுறதை விட என்னுடைய படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக வேலை பார்க்குறாங்க, தயவு செஞ்சு என்னை வேலை பார்க்க விடுங்க ஐயா அப்படின்னு கதறி அழுதாரு. அப்புறம் நிறையா விஜய் அவார்டுகளில் பார்த்தீங்கன்னா அழுதுருவார். ஸோ இது மாதிரியான பல புகார்கள், விமர்சனங்கள் அவர் மேலே இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் amaran படத்தின் 100வது நாள் விழாவில் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan பேசின பேச்சு திரையுலக வட்டாரத்தில், குறிப்பாக தயாரிப்பாளர் வட்டாரத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்ன பேசினார் சிவகார்த்திகேயன்னா, kamal சாரை பார்த்து, ஏன்னா அவர் தான் தயாரிப்பாளர், சார் நீங்கள் வந்து எனக்கு முழு சம்பளம் கொடுத்துட்டீங்க, படம் ரிலீஸுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி சம்பளம் கொடுத்துட்டீங்க, அவ்வளவு மரியாதையும் கொடுத்தீங்க, ஆனால் இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த அனுபவம்லாம் நேர்ந்ததே கிடையாது சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்க. நான் என்னுடைய படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு முந்தா நாள் நைட்டிலிருந்து அன்பண்ண வீட்லேயே இருந்துருவேன். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு பணம் வருதோ இல்லையோ, சம்பள காசு மிச்சம் வருதோ இல்லையோ, நம்மகிட்ட இருந்து வேற வாங்கிட்டு போயிடுவாங்க சார் அப்படின்னு சொல்ல மதுரை அன்பு அவர்களும் கலைப்புலி தான் அவர்களும் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். கமலும் அதை சிரித்தார். ஆனால் இதை பார்த்து கொண்டிருந்த மற்ற தயாரிப்பாளர்கள்லாம் கொந்தளிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைய கோடம்பாக்க நிலவரம். ஏன்னா kamal மட்டும்தான் முழு சம்பளம் கொடுத்தாரு, kamal மட்டும்தான் மரியாதை கொடுத்தாரு அப்படிங்கிற தொனியில் sivakarthikeyan பேசினது சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு. இப்போ சிவகார்த்தியை வைத்து இதற்கு முன்னாடி எத்தனையோ தயாரிப்பாளர்கள் அவரை வச்சு படம் பண்ணியிருக்காங்க, அவரை கை தூக்கி விட்டுருக்காங்க. எஸ்கே பாட்டிஸ் மதன் ஆகட்டும், நம்ம ஆடி ராஜாவாகட்டும், அதற்கு முன்னாடி நம்ம நடிப்பின் அசுரன் தனுஷ் ஆகட்டும், எத்தனையோ பேர் சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய திரையுலக வாய்ப்பை கொடுத்துங்க. ஏன்னா வாழ்க்கைன்னு சொன்னால் sivakarthikeyan கோச்சுக்குவார் அப்படின்னு தனுஷ் ரசிகர்களாக கிண்டல் பண்ணுற அளவுக்கு தான் அவர் பேச்சிருக்கும். ஸோ அப்படி வாய்ப்பை கொடுத்து மிக முக்கியமான உயரத்துக்கு தூக்கி விட்டவங்க தான் இவங்க. ஆனால் அவங்களையும் sivakarthikeyan மறைமுகமாக குறிப்பிடுறாரோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இல்லை அப்படின்னா யாருன்னு சொல்லிக்கணும். இல்லை அப்படின்னா கமலோடு சேர்ந்து தனுஷ், எஸ்கே பாட்டிஸ் மதன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ராஜா, அதுக்கப்புறம் வந்து கேஜே ராஜேஷ், இவங்க பேரையும் சொல்லி எனக்கு இவங்க வரிசையில் kamal சாரும் அளவுக்கு அதிகமாக மரியாதை கொடுத்தாரு, கரெக்டான சம்பளம் கொடுத்தாருன்னு சொல்லிக்கணும். ஆனால் பொத்தாம்புதுவா kamal மட்டும்தான் சம்பளம் முறையாக கொடுத்தாரு அப்படின்னு சொன்னது, மற்றவங்கள்லாம் வந்து கம்மியாக கொடுத்தாங்களா, உங்களுக்கு முறையாக கொடுக்கலையா, மரியாதை தரலையா அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்துது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். தயாரிப்பாளர் சங்கம் இது குறித்து sivakarthikeyan மேலே விரைவில் நடவடிக்கை எடுக்க போகிறதா தகவலாக உலா வருது. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.